மியா எங்கம்மா? குட்டி மியா முடிக்குட்டுலாமா? ஆ, உனக்கு போட்டியாக வாங்கிட்டு வந்துட்டாங்க பாத்தியா? இவனுக்கு இவளுக்கு விளையாடுறதுக்கு ஒரு குட்டி பூனை ஒன்று சிவன் மலையிலேருந்து வாங்கிட்டு வந்தானுங்க பசங்க ரெண்டு பேரும் போயிட்டு. அந்த பூனையை கண்டா இவளுக்கு அவ்வளோ ஒரு காண்டாக இருக்குதுங்க. பொறாமையில் திரியிறாளுங்க. நேற்றெல்லாம் சரியாக பக்கத்துலேயும் வரமாட்டேன்ட்டா, பாலும் குடிக்க மாட்டேன்ட்டா. ம் அந்த மியாவை போட்டு அடித்தோம்னா கூட என்னன்னு கேட்கறது இல்லைங்க. கடுப்பில் சுற்றிக்கிட்டு இருக்கிறாளுங்க புள்ள. இருங்க, அந்த மியாவை எடுத்து காமிக்கிறேன். மியா கூப்பிடலாமா? குட்டி மியாவை ஆ தூக்கி வீசிடலாமா? ஆ, வீசிட்டா சந்தோஷப்படுவாளுங்க. இங்கே இருங்க. ம் இங்கே பாருங்க, இந்த குட்டி மியா பொம்மை தான் வாங்கிட்டு வந்தாங்கங்க பசங்க அந்த மியாக்கு விளையாடுறதுக்காக. மூணு தடவை கற்றுங்க பட்டன் அமுத்தினோம்னா. இது சரியான கடுப்புங்க. பொறாமை பிடிச்ச பொறாமை கறி. ஏ, அது பொம்மை தானே, அதைய பார்த்து இப்படி பொறாமப்படுறிய? டிக்கி இருக்கிறான் பாருங்க, அந்த பொம்மையை கடிச்சு கொ கொதறதுக்காக அவன் தேடிட்டு இருக்கிறானுங்க. இந்த பொ குட்டி மியாவை காப்பாற்றி வச்சிட்டு இருக்கிறேங்க. ஏய் மியா, எவ்வளோ பொறாமையாகாதுடி உனக்கு? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற? ஓவராக இருக்குது என்னோட ஆட்டோ. இந்தா அந்த மியா கூட போய் விளையாடு. உனக்கு அடி வேணுமா தம்பி? மியா கம்முனுக்காரு. முடியெல்லாம் வேறு என் மேலே ஒட்டிக்குதுங்க. பொ முடி கொட்டுது மியாக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க. முடி பூரா ஒட்டிக்குது தூக்குனா. அந்த நைட்டிலையெல்லாம் ஒட்டுறதே எனக்கு தெரியலைங்க. இது பார்த்தா கருப்பு கலர் மாதிரி நல்லா டார்க்காக இருக்குதுங்க பொடி கலரில். இதில் ஒட்டிக்கிறது அப்படியே தெரியுது. இதாங்க புது நைட்டி, நல்லா இருக்குதுங்களா? இந்தா ரெண்டு நைட்டி எடுப்பேங்க டஜன் நல்லா முடிச்சு கொடுத்து சம்பளம் வாங்கிட்டு. அப்புறம் அந்த மனைவி தாங்க சொல்ல, அந்த அம்மா தாங்க ஏதோ ஒன்று நம்மளுக்குன்னு விட்டு வைக்கிது. நான் என்னங்க வந்துட்டு மூணு பேருமே விட்டு வைக்கிறாங்க. நேற்று அந்த ஆள் லைவில் பார்த்தீங்களா, அரிசி மாமா பொண்ணுகளுக்கு வாங்கி கொடுக்கலையான்னு கேட்டதுக்கு அந்த கருப்பி போன் பேச வைக்கிறாங்க. மக்களெல்லாம் என்ன அவ்வளோ ஒரு முட்டாளாக தெரியுதா உங்களுக்கு பார்த்தா? ம் நீங்கள் என்ன சொன்னாலும் நம்பிக்கிட்டே போவாங்களா? அநியாயத்தை உங்களையெல்லாம் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. ம் அதுலேயும் இன்னி காசு போடுறதுக்கு புதுசாக ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க. எல்லாம் சொல்ல சொல்ல ஒவ்வொரு ஆளும் புதுசு புதுசாக முளைக்கிறாங்கங்க. அந்த அவங்களும் சேனல் வச்சுருக்குறாங்களாம். அப்படியே சேனலு காசு போட்டு விட்டு இது பண்ணிட்டு போகிறதாங்க. என்னத்த சொல்கிறது.
நம்மளுக்கெல்லாம் பாருங்கள் ஒரு சப்போர்ட்டுமே கிடையாது. யாரோட சேனல்லையும் போய் நான் என்னோடய ஐடியிலேருந்து கமாண்டும் கூட போகிறது கிடையாது. நானாக தன் தனியாக நின்று நான் விடாமுயற்சியாக யாருமே பார்க்கலினாலும் நான் பாட்டுக்கு லைவ் போட்டு உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பேங்க. வீடியோ போடுவேன், ரெண்டு மூணு பேர் தான் பார்ப்பாங்க. நாம் பாட்டுக்கு போடுவோம். என்றைக்காவது ஒரு நாள் எல்லாத்துக்கிட்டேயும் நம்ம வீடியோலாம் போ போய் சேரும், எல்லோரும் பார்ப்பாங்க, ஆதரிப்பாங்கன்னு நம்பினேன். என்னோடய நம்பிக்கை எனக்காக இன்றைக்கி ஆயிரத்தி பதினேழு பேர் வந்திருக்குறாங்க. எனக்கு அதுவே பெரிய சந்தோஷமாக இருக்குதுங்க. நான் என்னையெல்லாம் யாருக்குமே தெரியாதுன்னு நான்லாம் நினச்சிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு ஆயிரத்தி பதினேழு பேர் என்னை பிடிச்சி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு அக்கான்னு அண்ணா இது அக்கானுங்க அம்மான்னு வர்றாங்க, அம்மான்னு ஓடுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. தங்கச்சின்னு ஓடுறாங்க. எனக்கு ரொம்ப அதெல்லாம் ஒரு சந்தோஷந்தானே. கண்டிப்பாக இவங்க மூணு பேர்த்து வீடியோ பார்க்குறவங்க அவங்களுக்கு பிடிக்கலங்கிறவங்க அந்த முக்கியமாக அந்த அம்மா வந்து போஸ்ட்டில் தூக்கி பேரை போட்டு அசிங்கப்படுத்துவாங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு சேனலை ஓப்பன் பண்ணி வந்து பிடிச்சி இவங்களை எல்லாம் எல்லாருமே வந்து இவங்களுக்காக சேனல் ஓப்பன் பண்ணி போட்டு பேசினாதாங்க கொஞ்சமாவது இவங்களுக்கு உரைக்கும். யார் என்ன பண்ணாலும் அதை பற்றியே கவலைப்படுறதில்ல. இந்த கருப்பிக்கும் அப்படித்தான் திமிரு ரொம்ப ஓவராக ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த அம்மாவும் அப்படித்தான், புருஷனும் வேணும் அந்த ஆளும் வேணும்னு இப்போ கலாச்சாரத்தை கொண்டு வருது. யாராவது வீட்டில் அப்படி பண்ண முடியுங்களா? புருஷனும் வேணும், எனக்கு காசு கொடுக்கறக்கு இந்த ஆள் வேணுங்கிற, விட்டு போட்டு போயிரு, எதுவுமே வேண்டாம், நான் அந்த ஆள் கொடுத்த அத்தனையும் கொடுத்துட்டு போ கொடுத்துட்டு போ அப்படின்னு இந்த பொம்பளை பொண்டாட்டிங்கிற பேரில் உட்காந்துருக்குதுங்களா, அது சொல்லிக்கிட்டே இருக்குதே. காசையெல்லாம் கொடுத்து போட்டு போடி உங்கள் ஊருக்கே அப்படின்னு சொல்லுதே. இந்த அம்மா வந்து சோறாக்கி போடாதான், அந்த ஆள் கூட வாழாதான், ஆனால் பணம் மட்டும் வேணுமா? அது இவளை விட்டுட்டு வந்தால் மேலே ஒரு வீடு பார்த்து அதில் கொண்டு போய் வைப்பாங்களாம், சோறு மட்டும் கொடுப்பாங்களாம். எவன்தான் வருவாங்க? இந்த அம்மா அப்படின்னா தனியாவா வாழ்ந்துக்கிட்டு இருக்குது? அதுவும் கிடையாது. இதுவும் ஒரு இன்னொருத்தவங்களோட. ஆனால் அந்த ஆளோட இந்த பொம்பளை விரும்புது பார்த்தீங்களா, அவங்க ஐடியில் போய் அந்த கமாண்ட்லையெல்லாம் போய் பாருங்க, இந்த அம்மா ஓட்டிருக்குது. சின்ன சின்ன பிள்ளைங்களாம் கூட அந்த அளவுக்கு லவ் பண்ண மாட்டாங்க, அப்படி போட்டு வச்சுருக்குது. ஒரு பாட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த அம்மா இந்த அம்மா வந்து அவங்களுக்காக வாழுது. அப்படி போய் பார்த்தீங்கன்னா புரியுங்க. எனக்கு சொல்ல தெரியல, பாட்டெல்லாம் மறந்துருச்சு. அந்த பாட்டுக்கு அவங்க அப்படி போட்டிருக்குறாங்க, போய் பாருங்க. அசிங்கத்துலேயும் அசிங்கம், இதெல்லாம் ரொம்ப அசிங்கம் கருமம். ஆ அது வந்து முதல்ல நேற்று போட்ட லைவில் வருங்க. முதல்ல வந்து உங்களுக்கு எத்தனை குழந்தைங்கன்னு கேட்டப்போ மூணு குழந்தைங்கன்னு சொல்லிச்சு. அப்புறம் அவங்க அந்த பொம்பளை விரும்புகிறவங்க வந்து லவ் யூன்னு கமாண்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னையும் அதுக்காகத்தான் நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன், போட்டிருக்கிறாரா எனக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடியே வந்து அவங்க பேஸ்ட் அடித்து வச்சுருப்பாங்க போல், அதே கமாண்டு வந்து உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க வேணுங்க, ஆ அதுக்கு என்னமோ சொல்லிச்சேன் முகத்தில் அடித்த மாதிரி. ஆ அதை இப்போ கொ குழந்த பிறந்துருக்குன்னு சொல்லிச்சாலங்க. அந்த குழந்த வந்து பாட்டின்னு கூப்பிடக்கூடாது அம்மான்னு கூப்பிடணும்னு சொல்லி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்குதுங்க. இது பாட்டி ஆயிடுச்சல்ல. ம் அநியாயம் இது. நீ இந்த இந்த லவ் நீ எத்தனை நாள் தெரியல. அப்புறம் பாய்க்கு பாய்க்கு பாய்ங்க அப்பா இங்கே பாய்க்கு பாய்ங்கன்னே சொல்லிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் உன்னோட ஆள் தானே, நீ ஏன் வந்து சொல்லி இருக்கிற? அதில் எல்லாம் வந்து இந்த மாதிரி நான் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் பேசிட்டேன்னு முதல் தடவை மன்னிப்பு கேட்டதே அவங்க கூட எல்லாம் பேசுனது இந்த கார்கார அம்மா எடுத்து போட்டோன்னே எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் சொன்னதே. அப்போ வந்து அதெல்லாம் வந்து இன்றைக்கி கருப்பி உன்னோட கஸ்டமர் பேர் என்ன சஃபி அவங்க பேரெல்லாம் வருமில்லங்க. அப்போ அதுக்கு வந்து இந்த அம்மா அப்படியே பட்டும் படாமல் யாரோ இவங்கெல்லாம் யாருன்னே எனக்கு தெரியல, சும்மா என் மேலே பழி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்பா இங்கே பாய்ங்க பாய்ங்க அப்பா இங்கே பாய்ங்க பாய்ங்க அப்படி மழுப்பிக்கிட்டு போடுறது பேசுகிறது அந்த அம்மா. அது எல்லாத்துக்குமே தெரியும் என்னன்னு. புதுசாக வந்தவங்களுக்கு தெரியாதல்லங்க. யாரோ இந்த மாதிரி பேரெல்லாம் போட்டு பழி போடுவாங்களாட்டிருக்குன்னு தான் நினைப்பாங்க. என்னதான் மூடி மறைச்சாலும் என்றைக்கு இருந்தாலும் எல்லாம் வெளியில் வரதான் போகுது. ஒன்று ஒன்றா வந்துருச்சு. நிறையா பேர் விலகியும் போயிட்டாங்க. ஆனால் இன்னுமே சில பேர் நம்பிக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. அவங்களுக்காக நான் ஒரு ட்ரோல் பண்ணி ஒரு வீடியோ போட்டு தான் ஆகணுமாட்டிருக்குதுங்க. என்னங்க பண்ணுறது, எத்தனை பேர் சொல்கிறாங்க, ஆனால் யாருமே வந்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ம் இவங்க வந்து இவங்கள நம்பாதீங்க, இவங்கள நம்பிக்கிட்டு உட்காந்துருக்காதீங்க. இந்த அம்மா நே நேற்றுன்னு தான் போட்டாங்க, சும்மா இதில் உட்காந்து பேசி என்ன பண்ணுறது, போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே அப்படின்னு கேட்டங்காட்டிக்கு, நீங்கள் என்ன பக்கத்தில் வந்து நீங்கள் இருந்து பார்க்குறீங்களா, நீங்கள் ஏதாவது வந்து உதவி பண்ணுறீங்களா, நான் என்ன அந்த ஆள் வேணும்னா போராடிட்டு இருக்கிறேன், கிடைக்கிறதும் கிடைக்காத ஒரு கேஸ் கொடுத்தேன்னா அது எப்படி கிடைக்காத? உண்மையான பொண்டாட்டியாக இருந்ததுன்னா அது எப்படி கேஸ் கொடுத்தா எப்படி கிடைக்கிறதும் கிடைக்காத போகும்? பொண்டாட்டி தானே, அப்போ வந்து கொடுக்க சொல்லி தானே வந்து சொல்லுவாங்க. என்னமோ இருக்குதுங்க இவங்க வாழ்க்கையில் பெரிய மர்மம் முடிச்சிருக்குதுங்க. அது என்னன்னு தெரியல, வரும், அதுவும் வெளியில் வரும். ஓகேங்க, நானும் போய் தைக்கிறேங்க. சாப்பிட்டேன் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்டேங்க. காலையில் நான் எந்திரிக்கும் போதே லேட்டாகிருச்சு. எந்திரிச்சோடனேயும் அப்புறம் ஆறரை மணிக்கு சாப்பாடு ரெடி ஆகாதுன்னு போட்டு வெறும் சாப்பாடு வச்சு தேங்காய் போட்டு தேங்காய் சோறு தாளித்து கொடுத்துட்டேங்க சின்னவனுக்கு. ரெண்டு நேரத்துக்கு போட்டு கொடுத்துட்டு அப்புறம் மறுபடியும் தான் கொ கீரையும் பருப்பும் போட்டு கடைஞ்சி வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணேங்க. அப்புறம் இவங்க அப்பா வந்தோடனே தான் சாப்பிட்டேங்க. பெரிய பையனும் வந்து சாப்பிட்டு கிளம்பி போனோடனையுமே இவங்க அப்பா வந்தாங்க. சாப்பிட்டாச்சுங்க. கொஞ்சம் டீ இருக்குது, சூடு பண்ணி குடிச்சிட்டு போய் தைக்கலாங்க உக்காந்து. இன்றைக்கி ஜாயிண்ட் பண்ணிடுவேங்க அந்த சைடெல்லாம். இன்றைக்கி அந்த அண்ணன் கப்பு வச்சு ப லைனிங் அடித்து வச்சு விட்டாங்கன்னா ஒரு ரெண்டு நாளில் வேலையை முடித்து கொடுத்து விட்டு துட்டு வாங்குவேங்க. சம்பளம் வாங்கணுங்க இன்றைக்கி. ஏதோ நான் மாதிரி அன்னைக்கெல்லாம் வந்த காசை அப்படியே இழுத்து இழுத்து பிடிச்சி வச்ச முடியுதோ குழுவுக்கு பணம் ரெடி பண்ணி இவங்க அப்பாட்ட கொடுத்து வச்சிட்டேங்க. என் கையில் இருந்ததுன்னா நான் செலவு பண்ணிடுவேன். இவங்க அப்பா அக்கௌண்ட்டுக்கு தான் என்னோடய சம்பளமே அந்த அண்ணன் போட்டு விடுவாங்களா. அதில் அந்த பணத்தை குழு கட்ட வேண்டிய பணத்தை அப்படியே விட்டு போட்டு மிச்ச பணத்தை வாங்கி தான் நைட்டி எடுக்கிறதுக்கு, அப்புறம் கோயிலுக்கு போனோம் சிவன் மலை போனப்போ கயிறு இதெல்லாம் வாங்குறதுக்கு. ஏன்னா என்னால் தானே எலி கடிச்சிருச்சுன்னு இவங்க அப்பா திட்டுறாங்கங்க. அதனால எல்லாம் நானே வாங்கிட்டேங்க. வாங்கி கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. பார்ப்போங்க. ஓகேங்க, பாய்ங்க. நான் போய் தைக்கிறேங்க. தைச்சிட்டு ஒரு ரெண்டு ஷார்ட்ஸு போடுறேன். யாருமே ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்க மாட்டேங்கிறீங்க. எனக்காக யாராவது ஒருத்தவங்க பார்க்குறாங்க, பார்த்து எனக்கு கமெண்ட்டும் போடுறாங்க சிஸ்டர்களெல்லாம். ரொம்ப சந்தோஷங்க. பாருங்கள், நம்ம Tailor mom சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் சொல்லணும் மாமாங்க. என் சின்ன பையன் சொன்னானுங்க, இதெல்லாம் சொல்லணும் மாமாங்க. ஓகேங்க, பாய்.